கொஞ்ச நாளாகவே சோஷியல் மீடியாவில் இந்த ஒரு விஷயந்தான் வைரல் ஆகிட்டு வருது. அதாவது நடிகர் ஸ்ரீ எங்கே இருக்காரு என்ற கவலை தான் ரசிகர்களுக்கு பெருமளவில் இருக்குது. அவரோட சமீபகால இன்ஸ்டாகிராம் வீடியோக்களை பார்த்த அனைவருமே கமெண்ட் பாக்ஸில் வந்து புலம்பி தான் தீக்குறாங்க. ஊரும் வேண்டாம் உறவும் வேண்டான்னு தனியாக இருக்கிற அவர்கிட்ட திரும்பி வா நண்பான்னு கோரிக்கை வச்சுட்டு வராங்க. இன்னும் சிலரோ கம்பேக் கொடு ப்ரோ, உனக்கான இடம் அப்படியே இருக்குன்னு சமாதானப்படுத்திட்டும் வராங்க. ஆனால் எதுக்குமே அவர் பதிலளிக்கலை. இதனால் ஸ்ரீக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு, தவறான பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாருன்னு பல புரளிகளும் கிளம்பிட்டு வருது. இந்த நிலையில தான் ஸ்ரீ இப்போ தன்னை பற்றி குழு கொடுத்து முடிஞ்சா கண்டுபிடிங்கன்னு ஆட்டம் காட்டுறது போல இருக்கு. எப்படின்னா எல்லாரும் தன்னை தேடும்போது மொட்டை மாடியில் வீடியோ எடுத்து எங்கிருக்கிறேன்னு சொல்லாமல் சொன்னார். அதனை அடுத்து தண்ணீர் குடிப்பது போல வீடியோவை வெளியிட்டு நான் நல்லா இருக்கிறேன்னு சொன்னார். இப்போ ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோவில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அதாவது நான் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை நிறுத்தி 1 வருடம் 4 மாதம் 16 நாட்கள் ஆகிடுச்சு. உடலுக்கு கேடான கெட்ட பழக்கத்தை நான் நிறுத்தியது பெருமையாக இருக்குது. நீங்களும் இந்த பழக்கத்தை நிறுத்திடுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலமாக கடந்த 2 நாட்களாக யூடியூப் வீடியோக்களில் பேசப்பட்ட விஷயத்திற்கு பதிலடி கொடுத்திருக்கிறாரு ஸ்ரீ. இதனை பார்த்து ரசிகர்கள் வாயடைத்து போயிருக்கிறாங்க. இந்த மனுஷனையா மனநலம் சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம், அவர் தெளிவாக தான் இருக்காரு, இந்த உலகத்துக்கு அவர் ஏதோ சொல்ல வராருன்னு மீண்டும் கமெண்ட் பாக்ஸில் அலப்பறைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக மொத்தம் ஸ்ரீ ஏதோ ஒரு முடிவில் தான் இருக்காரு போல.